கருணாபுரம், கருணாபுரத்துல அறுபது பேர் இறந்தாங்களே, அறுபது பேருடைய தாலியை அறுத்தாங்களே. இப்போ இப்போ நேத்து முந்தா நாத்து இதை உங்களுக்கு இந்த செய்தி தெரியும்ல. ராமதாஸ் உனக்கு என்ன வேணும் அப்படின்னு, நீ என்ன வரம் கேட்டாலும் கொடுக்குற அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா, நான் என்ன வரம் கேட்பேன் தெரியுமா? ஒரு சொட்டு மது இல்லாத தமிழ்நாடு, ஒரு சொட்டு, ஒரு சொட்டு மழை நீர் கடலுக்கு போகக்கூடாது. இந்த ரெண்டு வாரம் மட்டும் போதும். ஆறு மாசத்துக்கு முன்னால ரெண்டு பேர் வந்தாங்க, கணவன் மனைவி. நீங்க எங்க இருந்து வரீங்கன்னு கேட்டேன். நாங்க லண்டன்ல இருந்து நேரா இங்க வரோம், நாங்க அரியலூர் மாவட்டம். ஐயாவை பார்த்துட்டு காலில் விழுந்து அந்த பையன் சொன்னான், ஐயா நான் பத்து லட்சம் சம்பாதிக்கிறேன் ஒரு மாசத்துக்கு, என் மனைவி பக்கத்தில் நிற்கிறாள், அவன் எட்டு லட்சம் சம்பாதிக்கிறான் சம்பாதிக்கிறான். ஆமா, அவங்க பேரு ராஜ்குமார் அனிதா. இதெல்லாம் உங்களால வந்தது அப்படின்னு. எப்படிப்பா என்னால வந்தது? நீங்க வாங்கி கொடுத்த எம்பிசினால அண்ணா யூனிவர்சிட்டியில படிச்சுட்டு படிச்சதுனால நல்ல மார்க் வந்தது, அதனால எங்களுக்கு இந்த வேலை கிடைச்சது. அந்த பையன் சொன்னான், ராஜ்குமார், ஐயா நான் இன்னும் எத்தனை வருடங்கள் வாழ்கிறேனோ, ஒரு நாற்பது வருஷம் நான் இனிமே வாழறேன், ஐம்பது வருஷம் வாழறேன்னா அதுல பாதி வயசு நான் உங்களுக்கு கொடுக்குறேன், எனக்கு கொடுக்குறேன்னா பாதி வயசை ஐயாவுக்கு நான் கொடுத்துருவேன் அப்படின்னு. அவன் சொல்றான், எனக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது, ஆனா நீங்க தான் கடவுள். அந்த மாதிரி பத்தொன்பது வயசுக்கு மேல இருந்த தேவதை, பெண் தேவதை என்று சொல்லுவேன். என்ன படிக்க போறேன்னு கேட்டா, நான் டாக்டர் ஆக போறேன், என்ஜினியர் ஆக போறேன், கலெக்டர் ஆக போறேன், விஞ்ஞானி ஆக போறேன் என்று உங்களுடைய பேரன் பேத்திகள் எல்லாம் சொல்லுவதை கேட்டு எவ்வளவு மகிழ்ச்சி அடைகிறேன் தெரியுமா? ஆனால் இந்த அரசு, திமுக அரசு என்ன நினைக்கிறது? தொடர்ந்து அவர்கள் இந்த சாராயத்தை கொடுத்து நீங்க மனசார உங்க குடும்பம் நாசமா போவ. அப்படி ஒரு அரசு சொல்லலாமா? குடியை கொடுத்து தொடர்ந்து குடிச்சா நாசமா தான் போகும். அந்த பாட்டில்ல எழுதியிருக்காங்க, தாய்மார்கள் கவனிக்கணும், இந்த மது சாராயம் உயிருக்கு கேடு, வீட்டுக்கு கேடு, இந்த நாட்டுக்கே கேடு அப்படின்னு சொல்லிட்டு, நீ குவார்டர் வாங்காத, ஆஃப் வாங்காத, ஃபுல்லா வாங்கு, ஃபுல்லா வாங்கு. நீ நூறு நாள் வேலைக்கு போய் ஏதோ கொடுக்குறாங்கல்ல, அதை வாங்காந்து உன் கடவை முடிக்கிறான். நேரா டாஸ்மாக் கடைக்கு போறான், இல்லைன்னா கள்ள சாராயம் அதை வாங்கி குடிக்கிறான், உழுது கிடக்கிறான், தெருவில் உழுது கிடக்கிறான். இதைத்தான் வெள்ளக்காரங்காலத்திலிருந்து குடிமக்கள் சிட்டிசன் என்று சொன்னார்களா? கேட்கிறேன். இங்க இருக்கின்ற தாய்மார்களை கேட்கிறேன், நீங்க உதயசூரியனுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா இந்த நாடு இப்பவே சாராயத்துல தள்ளாடுது, சாராயத்துல அப்படியே மூழ்கின்னு இருக்குது. போதாக்குறைக்கு கஞ்சா, கஞ்சான்னு ஒரு போதைப் பொருள். எட் எட்டாம் வகுப்பு படிக்கிற பையன், பத்தாம் வகுப்பு படிக்கிற பையன், சின்ன பையனெல்லாம் அந்த கஞ்சா பொட்டலத்துக்கு வாங்கி வாயில போட்டுக்கிறோம், இதை நாக்கு கீழே அடக்கிக்கிறோம். இதெல்லாம் மாறணுமா இல்லையா? தாய்மார்களை சொல்லுங்க. உங்க பிள்ளைகள், உங்க பேரன்கள், இவர்களெல்லாம் பேத்திகள் எல்லாம் கலெக்டர் ஆகணும், பெரிய பெரிய அதிகாரிகளே ஆகணும் அப்படின்னு நாற்பத்தஞ்சு வருஷமா உங்களுக்காக நான் போராடி வருகிறேன், உங்களுக்காக பாடுபட்டு வருகிறேன். இந்த மிக பிற்படுத்தப்பட்டோர் எம்பிசி என்ற அந்த பிரிவு மட்டும் இல்லை என்று சொன்னால் எல்லாம் நாம அந்த காலத்துல பக்கத்தில் இருக்கிற பேராசிரியர் தீரன் கோஷம் போடுவார். என்ன போடுவார்? களை வெட்ட நாங்களா, கல் உடைக்க நாங்களா, நாத்து கொடுங்க நாங்களா, கட்டு சுமக்க நாங்களா, கார்ல போறது நீங்களா, வண்டி இழுக்க நாங்களா அப்படி என்று பேராசிரியர் தீரன் அந்த காலத்துல கோஷம் போடுவார். நானும் போடுவேன். இப்ப இந்த எம்பிசி வாங்கி இப்பொழுது ஓரளவு நம்ம பிள்ளைகள் படிக்கிறார்கள், பெண்கள் படிக்கிறார்கள்.
தாய்மார்களே, தமிழ்நாட்டில் முப்பத்தி எட்டு மாவட்டங்கள், அதில் விழுப்புரம் மாவட்டம் ஒன்று. இந்த முப்பத்தி எட்டு மாவட்டங்கள்ல படிப்புல கடைசி மாவட்டம் எது? எது? விழுப்புரம் மாவட்டம். ரொம்ப கீழே. அதிகமாக குடிசைகள் இருக்கிற மாவட்டம் எது? விழுப்புரம் மாவட்டம். அதிகமாக குடிக்கிற மாவட்டம் எது? விழுப்புரம் மாவட்டம். இதையெல்லாம் மாத்தணும்னு சொல்ற இந்த ராமதாஸ் பேச்ச நீங்க கேட்கணுமா இல்லையா? கேட்பீங்களா? கேட்பேன். ஒரு நாளைக்கு என்னை பார்ப்பதற்கு ஐம்பது நூறு பேர் பிள்ளைகள் குடும்பத்தோடு வராங்க. எங்களுக்கு ஆசை வழங்குங்கள், எங்களை வாழ்த்துங்கள், பிறந்த நாள், திருமண நாள் என்று வருகிறார்கள். நான் அந்த பெண் குழந்தை பார்க்கும் பொழுது இது பெண் தெய்வம், பெண் தெய்வம், பெண்ணுன்னு நான் சொல்ல மாட்டேன், பெண் தெய்வம். ஏனென்றால் பெண்களாகிய நீங்கள் மூன்று சக்திகள் உங்களிடம் இருக்கிறது. ஆக்கும் சக்தி. நீங்க குழந்தை பிறந்ததும் என் அன்பான கணவனே இந்த குழந்தைய நீ வளர்த்துக்கணும் சொல்றீங்க, அதை காக்கின்ற சக்தியும் நீங்கள் தான் அந்த குழந்தையை. ஆனால் எங்கே தீமை நடந்தாலும் அதை அழிக்கின்ற சக்தியும் உங்ககிட்ட தான் இருக்குது. யார்கிட்ட இருக்கு? பெண்களிடம். ஆக்கும் சக்தி, காக்கும் சக்தி, அழிக்கும் சக்தி. இந்த மூன்று சக்திகளை உடைய பெண்களே, நீங்கள் இந்த சாராயத்தை குடிச்சு நாசமா போங்க என்று சொல்லுகின்ற இந்த கட்சியை இருக்கலாமா? இந்த கட்சிக்கு ஓட்டு போடலாமா? உதயசூரியனுக்கு ஓட்டு போடலாமா? இந்த சாராயத்திலே இந்த ஆட்சி நடத்துற சாராய ஆலைகளுடைய அதிபர்கள் இவங்க தான். ஒரு வருஷத்துல ரெண்டு லட்சம் பேர் இந்த குடிச்சு சாவறாங்க. ரெண்டு லட்சம் பேர். இதுவரைக்கும் முப்பது முப்பத்தஞ்சு லட்சம் இளம்பெண்கள் விதவையா இருக்கிறாங்க. இளம்பெண்கள் விதவையா இருக்காங்க. விதவைன்னா உங்களுக்கு புரியுது, தாலியை அறுத்துட்டு சின்ன கல்யாணம் பண்ணி அவன் குடிச்சு குடிச்சு இப்படியெல்லாம் இந்த பெண் தெய்வங்களை தேவதைகளை எல்லாம் தாலி அறுக்க வைத்த இந்த கட்சி திமுகவுக்கு நீங்கள் வாக்களிக்கலாமா சொல்லுங்க? அவன் கொடுக்குறான் ஐநூறு ஆயிரம் கொடுக்குறான், அவன் ஐயாயிரம் கூட கொடுப்பான். ஏன்? அது யார் பணம்? சாராயத்தில் வந்த பணம். இப்போ நான் ஒரு இது கள்ளக்குறிச்சியில் கருணாபுரம், கருணாபுரத்தில் அறுபது பேர் இறந்தாங்களே, அறுபது பேருடைய தாலியை அறுத்தாங்களே. இப்போ இப்போ நேத்து முந்தா நாத்து இதை உங்களுக்கு இந்த செய்தி தெரியும்ல? ஆக தெரிஞ்சும் இவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்கலாமா? இந்த அன்புமணி, சி அன்புமணி உன்னை தனியாகவே நின்று கூட்டணி இல்லாம இப்பொழுது பெரிய கூட்டணி நாற்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் அவர் வாங்கினார், நீங்க போட்டீங்க. இப்ப அவர் சொல்றார், அன்புமணி சொல்றார், ஐம்பதாயிரம் வாக்குகளுக்கு மேலே பெற்று வெற்றி பெறுவேன் என்று. யாரை நம்பி? உங்களை நம்பி, பெண்களை நம்பி. தாய்மார்களே, உங்களுடைய வாக்குகள் அதிகம். நூறு ஓட்டுன்னா ஐம்பத்தோரு ஓட்டு பெண்களுடைய ஓட்டு, ஆண்களுடைய ஓட்டு நாற்பத்தி ஒன்பது. நீங்க மெஜாரிட்டி, நாங்களெல்லாம் மைனாரிட்டி. அப்ப மெஜாரிட்டியாக இருக்கின்ற பெண்கள் நீங்கள் தான் முடிவு செய்யணும். இந்த சாராயத்தை ஒழிக்கணும், ஒழிக்கணும், ஒழிஞ்சு போகணும். நான் வேடிக்கையாக சொல்லுவேன் வருகின்றவர்களிடம் என்ன சொல்லுவேன் என்றால், மும்மூர்த்திகள் கடவுள் யார்? மும்மூர்த்திகள் சொல்லுங்க. பிரம்மா, விஷ்ணு, சிவன். பிரம்மா, விஷ்ணு, சிவன், இந்த மூணு பேரும் வந்து இப்படி எதிர்க்க நின்று, ராமதாஸ் உனக்கு என்ன வேணும் அப்படின்னு, நீ என்ன வரம் கேட்டாலும் கொடுக்குற அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா, நான் என்ன வரம் கேட்பேன் தெரியுமா? ஒரு சொட்டு மது இல்லாத தமிழ்நாடு, ஒரு சொட்டு, ஒரு சொட்டு மழை நீர் கடலுக்கு போகக்கூடாது. இந்த ரெண்டு வாரம் மட்டும் போதும். இப்படி இருந்தாக்கா இந்த பிள்ளைகளெல்லாம் படிப்பாங்க. அதிலும் குறிப்பா பெண் பிள்ளைகள் படிப்பாங்க, கலெக்டர் ஆவாங்க, ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆவாங்க, விஞ்ஞானிகள் ஆவாங்க. இந்த பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போகும்போது, இந்த பைய தூக்கிட்டு போகும்போது நீங்க என்ன நினைக்கிறீங்க? என் பொண்ணு படிக்கணும், என் பிள்ளை படிக்கணும், பெரிய பெரிய உத்தியோகத்துக்கு போகணும்னு நினைக்கிறீங்க. ஆனா அதுக்காக நான் ஒருத்தன் தான் நாற்பத்தஞ்சு வருஷமா பாடுபட்டு வரேன்.
ஆனா திமுக நீங்கள் எல்லாம் நல்லா குடிச்சு உங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க ஒருத்தர் தவறாம குடிக்கணும், அரசாங்கத்துக்கு வருமானம் வரணும். மனசார என்ன நினைப்பாங்க தெரியுமா? நீங்க எக்கேடு கிட்ட போனா நான் எங்களுக்கு வருமானம் வரணும், டாஸ்மாக் கடை மூலமா வருமானம் வரணும். ஆனா இந்த ராமதாஸ் என்ன சொல்றான்? ஒரு சொட்டு மது இருக்கக்கூடாது என்ன சொல்றான். நீங்க யார் பேச்ச கேட்பீங்க சொல்லுங்க? பெண்களை சொல்லுங்க, யார் பேச்ச கேட்பீங்க? ஆமா, நான் கூட சொல்லுவேன், இந்த எத்தனை குழந்தைடா உனக்கு? ஒரு பெண்ணு ஒரு பையன்னு சொல்லுவான். டேய் பெண்ணுன்னு சொல்லாத, பெண் தெய்வம்னு சொல்லணும். பையன் பையன் தான், ஆனா பெண் குழந்தை பெண் தெய்வம் என்று சொல்லு. அந்த பெண் குழந்தைய காலையில எழுந்ததும் அது முகத்தை பாடுறான், உனக்கு அன்னைக்கு பூரா நல்ல நல்ல இதுவா இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். பெண் தெய்வங்கள். அதனால இந்த நீங்க எல்லா நிலையிலும் விவசாயத்துக்காக இன்னைக்கு குரல் கொடுப்பது, பாடுபடுவது விவசாயிகளுக்காக. ஏதாவது ஒரு கட்சியை சொல்லுங்க. பாட்டாளி மக்கள் கட்சியை தவிர வேறு கட்சி கிடையாது. ஒவ்வொரு நாளும் உங்களை பற்றி நினைக்கிறேன், ஒவ்வொரு நாளும் உங்களை பற்றி சிந்திக்கிறேன். விவசாயம், தொழில், என் மக்கள் வாழணும், நல்லா இருக்கணும், படிக்கணும், உத்தியோகத்துக்கு போகணும். அன்னைக்கு ஒரு அஞ்சு ஆறு மாசத்துக்கு முன்னால ரெண்டு பேர் வந்தாங்க, கணவன் மனைவி. நீங்க எங்க இருந்து வரீங்கன்னு கேட்டேன். நாங்க லண்டன்ல இருந்து நேரா இங்க வரோம், நாங்க அரியலூர் மாவட்டம். ஐயாவை பார்த்துட்டு காலில் விழுந்து அந்த பையன் சொன்னான், ஐயா நான் பத்து லட்சம் சம்பாதிக்கிறேன் ஒரு மாசத்துக்கு, என் மனைவி பக்கத்தில் நிற்கிறாள், அவன் எட்டு லட்சம் சம்பாதிக்கிறான் சம்பாதிக்கிறான். ஆமா, அவங்க பேரு ராஜ்குமார் அனிதா. இதெல்லாம் உங்களால வந்தது அப்படின்னு.
எப்படிப்பா என்னால வந்தது? நீங்க வாங்கி கொடுத்த எம்பிசினால அண்ணா யூனிவர்சிட்டியில படிச்சுட்டு படிச்சதுனால நல்ல மார்க் வந்தது, அதனால எங்களுக்கு இந்த வேலை கிடைச்சது. அந்த பையன் சொன்னான், ராஜ்குமார், ஐயா நான் இன்னும் எத்தனை வருடங்கள் வாழ்கிறேனோ, ஒரு நாற்பது வருஷம் நான் இனிமே வாழறேன், ஐம்பது வருஷம் வாழறேன்னா அதுல பாதி வயசை நான் உங்களுக்கு கொடுக்குறேன், எனக்கு கொடுக்குறேன்னா பாதி வயசை ஐயாவுக்கு நான் கொடுத்துருவேன் அப்படின்னு அவன் சொல்றான். எனக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது, ஆனா நீங்க தான் கடவுள். அந்த மாதிரி அதே மாதிரி ஒரு நாள் ஒரு பொண்ணு எனக்கு ஃபோன் பண்ணுது, ஐயா நான் ஐஏஎஸ் பாஸ் பண்ணிட்டேன், இருபத்தி ஆறாவது ரேங்க் இந்தியாவிலேயே, அதனால தமிழ்நாட்டில் என்னை போட்டாங்க. ஐஸ்வர்யாவாப்பா, ஐஸ்வர்யா என்ற பொண்ணு, பண்ருட்டி பக்கத்தில் மருங்கூர்னு ஒரு ஊர். அந்த பொண்ணு ஃபோன் பண்ணி எனக்கு சொல்லுது, ஐயா இது உங்களால் தான் நான் ஐஏஎஸ் பாஸ் பண்ணேன். ஐஏஎஸ்ல கூட ரிசர்வேஷன் இருக்கா அப்படின்னு நான் தெரியாம கேட்டாங்கிட்ட. ஐயா நான் அண்ணா ஒரு ஐஏஎஸ் எழுதணும்னா ஒரு பட்டம் இருக்கணும், பட்டம் பெற்றிருக்கணும், ஒரு டிகிரி. நான் அண்ணா யூனிவர்சிட்டியில் படித்து எம்பிசினால படித்து அதன் பிறகு ஐஏஎஸ் எழுதினேன், நான் பாஸ் பண்ணேன். அப்போ அதற்கு காரணம் நீங்க தானே, நீங்க வாங்கி கொடுத்த எம்பிசி தானே அப்படின்னு அந்த பொண்ணு என்னை திருப்பி கேட்குது, திருப்பி கேட்குது. இன்னொரு அதோடைய அக்கா அதுவும் ஐஏஎஸ் இப்ப பாஸ் பண்ணி. தம்பி ஒருத்தன், அவன் நான் சென்னைக்கு போகும்போது என்னை என் காரை அப்படியே பின்தொடர்ந்து ஸ்கூட்டரில் வந்துருந்தான். அப்போ நான் டிரைவரை நிறுத்தி, இந்த பையன் நம்மளே ஃபாலோ பண்ணுறான், பின்னாலே வரான், போய் நிறுத்துப்பான்னு அவனை கூப்பிட்டான். அந்த பையனை, என்னப்பா பண்ணுறேன்? நான் ஐஏஎஸ் இங்கே படிச்சுங்கிறேன். என்ன ஊர்றான்னா இந்த ஊர் மருங்கூர். அப்புறம் சொன்னேன், தம்பி நீ ஐஏஎஸ் பாஸ் பண்ணு, நீ கலெக்டர் ஆகுது, ஒரு நாள் உனக்கு நான் கார் ஓட்டுறேன் அப்படின்னு சொன்னேன். நீ கலெக்டர் ஆனா ஒரு நாள் நான் கார் ஓட்டுறேன் உனக்கு. சொன்னது யாரு? ஆமா ஆமா, எந்த பதவிக்கும் எந்த காலத்திலும் போக மாட்டேன் அப்படின்னு சத்தியம் செய்துட்டு உங்களுக்காகவே உங்கள் முன்னேற்றத்திற்காகவே வாழ்ந்து வருகின்ற என் பேச்ச இது வரைக்கும் கேட்ட மாதிரி இன்னைக்கும் கொஞ்சம் கேளுங்க. இந்த அன்புமணிக்கு வாக்களிங்க.
தொடர்ந்து இது குடிகார நாடு என்பதை மாற்றுவோம், மாற்றி ஆகணும். எல்லா பிள்ளை, அதாவது உங்க பிள்ளைகள் அல்லது பெண்கள், குழந்தைகள் எங்க படித்தாலும், எந்த பள்ளிக்கூடத்தில் படித்தாலும் அந்த ஃபீஸை, அந்த கட்டணத்தை அரசாங்கமே செலுத்தும் என்பதுதான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொள்கை. தரமான கல்வி, கட்டாய கல்வி, கட்டணமில்லாத கல்வி, சுகமான கல்வி, சுமையில்லாத கல்வி, விளையாட்டுடன் கூடிய கல்வி. இப்ப பாத்தீங்கன்னா நாலு வயசு அஞ்சு வயசு பெண்கள் இவ்வளோ பெரிய மூட்டையை பின்னால தூக்கின்னு முதுகுல சுமந்தும் போகுது. பாரதி மட்டும் சொல்லிட்டு போயிட்டார், நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வைன்னு. ஆனா நாம என்ன சொல்றோம்? சுகமான சுமையில்லாத கல்வி அப்படின்னு சொல்றோம். ஆக இதையெல்லாம் சொல்லுகிற மாற்றத்தை, பெரும் மாற்றம் வர வேண்டும். இந்த மக்கள் வாழ வேண்டும், விவசாயம் செழிக்க வேண்டும், தொழில் பெருக வேண்டும், நீங்களெல்லாம் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். நூறு நாள் வேலையை அதையும் குறைச்சிட்டாங்க, அதுவும் இல்லை. நிறைய ஒரு மணி நேரம் சொல்லலாம் இவங்க செய்த அநியாயங்கள் எல்லாம். ஆனா இதெல்லாம் இந்த அநியாயங்களெல்லாம் செய்துவிட்டு கடைசியிலே தேர்தல் வரும்போது கொள்ளையடித்த ஐநூறு ஆயிரம் ரூபாய் உங்ககிட்ட கொடுத்துட்டு நீங்களும் ஏமாந்துடுறீங்க. இந்த ஆயிரம் ஐநூறு அது உங்களுடைய கணவன் அல்லது தம்பி அல்லது மச்சன் அல்லது மூத்தார் எல்லாரும் என்ன எல்லாம் பார்த்துனே இருக்கான் எப்படா வரும்ட்டு. அப்பாடா ஒரு பத்து நாள் தாங்கும், பத்து நாள் டாஸ்மாக் கடைக்கு போறதுக்கு வழிவகை பண்ணிட்டாங்க. உங்ககிட்ட கொடுப்பான்? கொடுக்கவே மாட்டான். இந்த நூறு நாள்ல வர காசை கூட பிடிக்கணும், அவன் தானே பிடிக்க போறான். சொல்லுங்க. நான் வர பெண்களை கேட்கிறேன், உங்க வீட்டுல குடிக்காதவங்க யாரம்மா இருக்காங்க? அப்படியே கீழே தலையை குனியுதுங்க, அப்படியே அப்படியே குனிஞ்சுக்குதுங்க. ஏன் இதெல்லாம் மாற வேணாமா? இதையெல்லாம் மாற்றும் சக்தி உங்களுக்கு தானே இருக்கு. நான் சொன்ன மாதிரி மூணு சக்தி: ஆக்கும் சக்தி, காக்கும் சக்தி, அழிக்கும் சக்தி. இந்த தீமையை, இந்த இந்த குடியை, இந்த கஞ்சாவை அழிக்கிற சக்தி உங்களிடம் உங்களிடம் இருக்கும் பொழுது இந்த தேர்தல் நேரத்தில் ஏமாந்துடுறீங்களே, ஐநூறு ஆயிரத்துக்கு ஆசைப்பட்டு இந்த மாதிரி ஒரு நல்ல பிள்ளைய சி அன்புமணி அவருக்கு அவரு திமுக போட மாட்டாரு. இப்ப நீங்க எல்லாம் சேர்ந்து பத்து பெண்கள் போய் சேர்ந்து அந்த வீட்டையே எல்லாரும் நீங்க எல்லாம் வந்து இப்போ மாம்பழத்துல தான் ஓட்டு போடணும், ஒரு தடவை போடுங்க அப்படின்ற மாதிரி நீங்க எல்லாம் சொன்னீங்கன்னா அவங்க மாறி ஓட்டு போடுவாங்க. அது திமுகவா இருந்தாலும். அதனால சொல்றேன், நீங்கள் நினைத்தால் எதையும் செய்ய முடியும். நீங்கள் நினைத்தால் எந்த மாற்றத்தையும் கொண்டு வர முடியும். அதனால என் அருமை அன்னியூர், அன்னியூர் தானப்பா, அன்னியூரிலே வாழ்கின்ற வாக்காள வள்ளல்களே, இந்த முறை எல்லோரும் சேர்ந்து, இந்த கிராமமே சேர்ந்து மாம்பழத்திற்கு வாக்களித்து இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வெற்றி வேட்பாளர் அன்புமணியை ஆதரித்து வாக்களிக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.